ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறார், ஒரு வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவேன். அவர் எப்படிப்பட்டவன் சொன்னா, எப்போதும் கூட இருப்பார், துணையாய் இருப்பார், தேற்றரவு பண்ணுவார், சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்வார், சமாதானத்தின் பாதையிலே நடத்துவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வருகிற போது நீங்கள் பலனடைவீர்கள். சபையாய்ப்படி கூடி வருகிற போது வரங்களினாலும் கர்த்தர் என்ன செய்வாரா, வல்லமையினாலும் ஜனங்களை நிரப்புகிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், வேறொரு தேற்றரவாளன். ஆண்டவருக்கு மகிமை எப்போதும் கூட இருப்பார். அவர் என்ன செய்வாரா, நம்மளை பாருங்க. இயேசுசாமி சொன்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஏன் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார்னு சொன்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனோடு கூட அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய விரும்புகிறார். துணையாளராய் தேற்றரவாளராக கூட இருந்து சத்தியத்திலே நடத்த விரும்புகிறார். இயேசுசாமி சொல்லுகிற போது நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னார். என்ன செய்கிறார்? யோவான் பத்தொன்பதிலே வாசிக்கிறோம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களிலே நீங்கள் பார்க்கிற போது ஆண்டவர் மகிமைப்படட்டும். கவனியுங்கள், அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? சிலுவையிலே பாடுகளூடாக கிறிஸ்து கடந்து போய் கொண்டிருக்கிறார். வலிகள் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆணிகளாலே கடாவப்பட்ட நிலைமையில ரத்தம் வடிய வடிய என்ன செய்கிறாரா, சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கிற கிறிஸ்து. பாருங்க, அந்த சூழலிலே அந்த வார்த்தை சொல்லுகிறது, இந்த பூமியிலே அவர் இருந்த நாட்களிலே அவருக்கு தாயாயிருந்த மரியாள். இயேசு இப்போ இந்த கடைசி நிமிஷங்களுக்கு கூடாக கடந்து போய் கொண்டிருக்கிறார், மரணத்துக்கூடாக போக போகிறார். மரியாள் என்ன செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னா பிள்ளை மரிக்க போகிறது, கண்ணீரோடு கூட என்ன செய்கிறாளா மரியாள் நின்று கொண்டிருக்கிறாள். இனி என்ன செய்வேன், யார் என்னோடு கூட இருப்பா, யார் எனக்கு உதவி செய்வா? பாருங்க, ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கிற மரியாள். அது மாத்திரமல்ல, அதே வேத பகுதி சொல்லுகிறது, இன்னொருவன் யோவான் இயேசுவின் மார்பிலே அப்படியே படுத்து கிடக்கிறான். இயேசுவை ஒரு தாயை போல நினைத்து அவரோடு கூட உறவாடி கொண்டிருந்த யோவான் இந்த இயேசு மரிக்க போகிற போது, இயேசுவை இழக்க போகிற போது அவன் சொல்லுகிறான், யார் இனி என்னை தேற்றுவார், யார் எனக்கு உதவி செய்வார்? பாருங்க, இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்களா, கண்ணீரோடு கூட அந்த சிலுவையின் அடியிலே நிற்கிற போது இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, வாசிங்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றாள். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு பிள்ளையை இழந்தவளுக்கு தேவன் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். ஒரு பிள்ளையை கொண்டு வந்து நிறுத்துகிறார். தாயை இழந்தவனுக்கு ஒரு தாயை கொண்டு வந்து நிறுத்துகிறார். திக்கற்றவர்களாக ஒருபோதும் தேவன் நம்மை விடுகிறது இல்லை. எந்த சூழலிலே என்ன தேவைகளோடு கூட இருந்தாலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவைகளை சந்திக்கிறவர் பரிசுத்த ஆவியானவரை அவர் நம்மோடு கூட அனுப்புகிற போது அப்படித்தான் அனுப்புகிறார். அவர் தேற்றரவாளனாயிருப்பார். உங்கள் தேவைகளிலே உதவி செய்கிறவராய் இருப்பார். உங்களை வழி நடத்துகிறவராக இருப்பார்.